வணக்கம் நேயர்களே. தூங்கும்போது கூட தனது காதலி அழகை வர்ணிக்கும் வகையில் கண்ணதாசர் எழுதிய ஒரு பாடல் இன்றும் வரவேற்பு பெற்று வருகின்றன. வாங்க என்னன்னு பார்க்கலாம். காதலி தூங்கும்போது அவளது அழகை ரசிக்கும் காதலன் ஆசையில் பாடும் ஒரு பாடலில் எழுதிய கண்ணதாசர் அந்த பாடலில் புதுமையை புகுத்தி இன்றும் கேட்டு ரசிக்கக்கூடிய ஒரு பாடலாக கொடுத்திருக்கிறார். குறிப்பாக இந்த பாடல் எம்ஜிஆருக்கு எழுதப்பட்டது என்பதும் பலரும் அறியாத ஒரு தகவலாக உள்ளது. வாங்க என்னன்னு பார்க்கலாம். குழந்தை நட்சத்திரமாக நாடகத்தில் அறிமுகமாகி தொடர்ந்து சினிமாவில் துணை கேரக்டரில் நடித்த எம்ஜிஆர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு தனி ஹீரோவாக உருவெடுத்த நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு இவர் நடிப்பில் வெளியான படம்தான் மகாதேவி. சாவித்திரி நாயகியாக நடித்த இந்த படத்தில் சந்திரபாபு, பி எஸ் வீரப்பா உள்ளிட்ட பலர் முக்கிய கேரக்டரில் நடித்திருப்பார்கள். எம் எஸ் விஸ்வநாதர், ராமமூர்த்தி இணைந்து இசையமைத்திருப்பார்கள். இந்த படத்திற்கு திரைக்கதை எழுதிய கவியரசர் கண்ணதாசன் மூன்று பாடல்கள் எழுதியிருப்பார். இந்த படத்தில் ஒரு முக்கிய பாடல்தான் கண்மூடும் வேளையிலும் கலை என்ன கலையே, கண்ணே உன் பேரழகின் விலை இந்த உலகே, கண்மூடும் வேளையிலும் கலை என்ன கலையே, கண்ணே உன் பேரழகின் விலை இந்த உலகே என்ற பாடலாகும். எம்ஜிஆருக்கு பாடகர் ஏ எம் ராஜா பாடிய வெகு சில பாடல்களில் இதுவும் ஒரு பாடலாகும். இந்த இரு வரிகளை வைத்து பல கவிஞர்கள் இன்றைக்கும் பாடல்கள் எழுதியிருந்தாலும் இந்த பாடல் காலம் கடந்து நிற்கின்றன. ஒருவன் விழித்திருக்கும் போது எவ்வளவு அழகாக இருந்தாலும் தூங்கும் போது சற்று அலங்கோலமாக தான் இருப்பார்கள். ஆனால் இந்த பாடலில் காதலன் தனது காதலி தூங்கும் அழகை பார்த்து ரசித்து ஒரு பாடலாக பாடுவார். தூங்கும்போது கூட காதலி எவ்வளவு அழகாக இருக்கிறாள் என்று காதலன் சொல்ல, பூனை மாதிரி வந்துவிட்டு போகிறாயே என்று காதலி பாட கண்ணதாசன் இந்த பாடலை சிறப்பாக எழுதியிருப்பார். அதேபோல் காதலன் காதலி இருவருக்கும் இடையே இருக்கும் உறவில் இந்த உலகத்தில் அவர்களைத் தவிர வேறு யாரும் இல்லை என்பது போல் இருவரும் மாறி மாறி உலகை உனக்கு எழுதி தருகிறேன் என்று பாடியிருப்பார்கள். இந்த பாடல் இன்ஸ்பிரேஷனில் எழுதிய பாடல்தான் நெஞ்சினிலே படத்தில் வரும் தங்க நிறத்துக்குத்தான் தமிழ்நாட்டை எழுதி தரட்டுமா, உன் கண்ணு அழகு தந்தா கன்னட நாட்டை வாங்கி தரட்டுமா என்ற பாடலும் உருவாகி இருந்தது. ஸோ நேயர்களை, இந்த வீடியோ பார்த்துருக்க நீங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்மை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ அடிக்கடி வந்து ரீச் ஆக. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, வணக்கம்.